இப்ப நிறைய பேர் glutathione எடுத்துக்கிறதுனால தான் பிரைட் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
குளூட்டதயோன்ல ரொம்ப பிரைட் ஒயிட் எல்லாம் ஆகாது. glutathione ஒரு
ஷெஃபாலி ஜரிவாலி இறந்திருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு மெயின் ரீசன் glutathione எடுத்துக்கிட்டாங்க, அதனாலதான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
குளூட்டதயோன்னால தான் இறந்தாங்களான்னு எக்ஸாக்டா இன்னும் ரிப்போர்ட் சொல்லல. அன்னைக்கு எடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் டெத் ஆயிருக்கு. glutathione வந்துட்டு ஹை டோசஸ் ஆஃப் glutathione போடும்போது
இப்போ சினிமால ஆக்ட்ரஸ்லாம் ஒரு காலகட்டத்துல ரொம்ப நார்மல் ஸ்கின் டோன்ல இருக்காங்க, ஒரு பீரியடுக்கு அப்புறம் ரொம்ப பிரைட் ஆகுறாங்களே, அதெல்லாம் எப்படி மேம்?
ஃபுட்டு நல்ல ஃபுட் ஹேபிட்ஸ் மாத்திடுறாங்க, அப்புறம் லைஃப் ஸ்டைல் மாத்துறாங்க, நிறைய ஒர்க் அவுட்ஸ், லைஃப் ஸ்டைல், நல்ல ரொட்டீன் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, skincare ரொட்டீன்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஸ்கின் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கூட பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு கிராஜுவலாக the tone of the skin வந்துட்டு மாற ஆரம்பிக்கும்.
இப்ப நிறைய பேர் glutathione எடுத்துக்கிறதுனால தான் பிரைட் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
குளூட்டதயோன்ல ரொம்ப பிரைட் ஒயிட் எல்லாம் ஆகாது. glutathione ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அது அது என்ன பண்ணும் அப்படின்னா உனக்கு லிவரை சுத்த டீடாக்ஸ் பண்ணும், பிளட்ல ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல்ஸை அதிகப்படுத்தும். ஸோ அது எடுக்கிறதுனால ஸ்கின்னுக்கு வந்துட்டு ஒரு க்ளோ கிடைக்கும். glutathione வந்துட்டு ப்ளீச்சிங் ஏஜென்ட் கிடையாது. glutathione போட்ட உடனே வெள்ளையாக மாட்டாங்க. glutathione ஆன்டி ஆக்சிடென்ட்ன்றதுனால ஸ்கின்னுக்கு வந்துட்டு ஒரு க்ளோ கொடுக்கும், அவ்வளவுதான் செய்யும்.
இப்ப குளூட்டதயோன்லேயே டேப்லெட் போடுறாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க, இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க எதை சஜஸ்ட் பண்ணுவீங்க? நீங்க
குளூட்டதயோனோட டேப்லெட் ஃபார்முலேஷன் இருக்கு, ஸ்ப்ரே இருக்கு, வாயில ஸ்ப்ரே ஃபார்முலேஷன்ஸ் இருக்கு, ஐவி ஃபார்முலேஷன்ஸ் இருக்கு. சேஃப்னு பார்த்தா டேப்லெட்டும் ஸ்ப்ரே ஃபார்முலேஷன்ஸ் வந்துட்டு சேஃப்.
இப்ப லாஸ்ட் வீக் பாம்பேல ஒரு பாலிவுட் ஆக்ட்ரஸ் ஷெஃபாலி ஜரிவாலி இறந்திருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு மெயின் ரீசன் glutathione எடுத்துக்கிட்டாங்க, அதனாலதான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப glutathione எடுத்துக்கிட்டா சைடு எஃபெக்ட் மாதிரி எதுவும் இருக்கா?
குளூட்டதயோன்னால தான் இறந்தாங்களான்னு எக்ஸாக்டா இன்னும் ரிப்போர்ட் சொல்லல. அன்னைக்கு எடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் டெத் ஆயிருக்கு. glutathione வந்துட்டு ஹை டோசஸ் ஆஃப் glutathione போடும்போது சில பேருக்கு ஹைப்போடென்ஷன், பிபி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்துட்டு கரெக்டான இடத்துல glutathione போடணும். ஸோ அவங்களை ப்ராப்பரா அசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் glutathione ஸ்டார்ட் பண்ணணும். ஹை டோசஸ் வந்துட்டு ஜென்ரலாக glutathione ரொம்ப ஹை டோசஸ் வந்துட்டு நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஹைப்போடென்ஷன், பிபி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிபி குறையறதுனால நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிபி குறையலாம், சில பேருக்கு கிடினஸ் மாதிரி வரலாம். ஸோ அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம்.
இப்ப நார்மல் ஸ்கின் டோன்ல இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்கின் டோனே ஓகே, இல்ல நீங்க glutathione எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்க ரெஃபர் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
இப்போ நார்மல் ஸ்கின் ரொம்ப கலர் ஆகணும் அப்படின்னா கூட ஐவி glutathione போட்டாலாம் கலரே ஆக முடியாது. அந்த மாதிரி வெள்ளையே யாருமே ஆக முடியாது. ஒரிஜினல் கலர், நம்மளோட ஒரிஜினல் டோன் என்னவோ அந்த ஒரிஜினல் டோனுக்கு வரும், அவ்வளவுதான். ஆன்டி ஆக்சிடென்ட்ன்றதுனால ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்கும். இது வந்துட்டு ப்ளீச்சிங் ஏஜென்ட் கிடையாது. என்னதான் நீ ஐவி glutathione போட்டாலும் உன்னோட டோன் வந்துட்டு இப்போ ப்ரௌன் ஸ்கின் வந்துட்டு அப்படியே ஃபேர் ஸ்கின்னா மாற முடியாது.
ஸ்கின்னோட டோன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், டேன் கொஞ்சம் குறையும், ஸ்கின் வந்துட்டு கொஞ்சம் க்ளோயிங்கா இருக்கும். அவ்வளவுதான் சொல்றேன்.
ஒயின் எல்லாம் சாப்பிட்டா கலர் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ அது ஒயின் பிசினஸ் ரொம்ப ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு மேம்.
ஒயின் வந்துட்டு அகைன் உனக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குல்ல, கிரேப் எக்ஸ்ட்ராக்ட்ஸ்ன்றதுனால. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நீ எது சாப்பிட்டாலும் உனக்கு பிளட்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலே உனக்கு ஸ்கின்னுக்கு வந்துட்டு க்ளோ கொடுக்கும். க்ளோ கொடுக்குமே தவிர இது எதுவுமே ஸ்கின்னோட இது பயங்கரமா மாறாது. ஸ்கின் வந்துட்டு ஒயிட்டாலாம் மாறத்துக்கு வாய்ப்பே இல்லை. டேன் கொஞ்சம் ரிமூவ் ஆகும், ஸ்கின் டோன் லைட்டா இம்ப்ரூவ் ஆகும், ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்கும். அவ்வளவுதான் சொல்றேன்.